Hello friends, welcome to Renu's Kitchen. வாங்க, இன்றைக்கி நம்ம சம்பா கோதுமையில் எப்படி உப்புமா, ரவை உப்புமா பொல பொலன்னு உதிரியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். சம்பா கோதுமை இது மாதிரி ஒரு ரெண்டு கப் நான் எடுத்துக்குவேன். வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நீட்டு நீட்டமாக பெரிய வெங்காயம். பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி துருவி வச்சுருக்கேன் கொஞ்சமாக. மல்லித்தழை, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். தாளிக்கிறதுக்கு கடலப்பருப்பு, அரை உளுந்து, நான் சீரகம் போட்டிருக்கேன். நீங்கள் கடுகு சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். நான் சே கடுகு யூஸ் பண்ண மாட்டேன், ஸோ சீரகம் சேர்த்துருக்கேன். வாங்க இப்போ பாருங்கள், அடுப்பில் வானல் வச்சுட்டேன். அந்த வானல் வச்சுட்டு நம்ம ரவையை கொஞ்சம் வறுத்துக்கலாம். அந்த நேரத்துலையே நம்ம கோதுமை ரவை வேகிறதுக்காக தண்ணி நான் போட்டு வச்சிட்டேன். சீக்கிரமாக சீக்கிரமாக முடிஞ்சிடும், லேட் ஆகாது. அதே நேரத்தில் நம்ம தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், வானல் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மொதல் ரவையை வறுத்துக்கலாம் நம்ம.
பாஸ் பண்ணிட்டேன்.
இது மாதிரி ஒரு கப்பு, நான் ரெண்டு கப் போட்டுக்கிறேன்.
ம்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா, அதில் ரெண்டு கப் ரவை போட்டு நல்லா லைட்டாக வறுத்துக்கலாம். வாசம் வரப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. ரொம்ப வறுத்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும், இல்லைன்னா தீஞ்சிடும். ஸோ வந்து கைவிடாமல் வறுத்துட்டு வாசனை லைட்டாக வருது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம இறக்கிடலாம்.
ம்.
நம்ம ரவையை வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்ருக்கு. இந்த நேரத்தில் நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. முத கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இந்த பாருங்க, நல்லா பொரிஞ்சு வருது. இந்த நேரத்துலேயே நம்ம அரை உளுந்தும் சேர்த்துக்கலாம். பாருங்க, லைட்டாக சீரகம் இப்போ சேர்க்கக்கூடாது. நீங்கள் கடுகு சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம் முதலையே. நான் வந்து சீரகம் வந்து தீஞ்சிரும், அதனால் நான் கடைசியாக தான் எப்போவுமே சேர்ப்பேன். சீரகம் ரொம்ப உடம்புக்கு நல்லது இல்லைங்களா, ஸோ நான் சீரகம் தான் எப்போவுமே சேர்த்துக்குவேன் தாளிப்புக்கு. பாருங்கள், லைட்டாக கலர் மாறி வருது. இந்த நேரத்தில் நான் சீரகமும் ஒரு காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் வேணுன்றவங்க ஒரு காஞ்ச மிளகாவும் கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், கூட ஒரு காஞ்ச மிளகாய். இந்த நேரத்தில் ஆப்ஷனல் தான், நான் முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறேன். நீங்கள் இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த நேரத்தில் நான் கருவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அது வதங்கிடுச்சு. அதுலேயே கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து போட்டுட்டு வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடுறேன். இஞ்சியையும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து எல்லோரும் வந்து இதில் தண்ணி ஊற்றுவாங்க. நான் வந்து தண்ணியை தனியாக கொதிக்க வச்சுட்டனால டைம் சேவ் ஆகும் நமக்கு. இதெல்லாம் தாளிக்கிற நேரத்தில் தண்ணி சூடாகிடும். நம்ம என்ன செய்யலாம், வறுத்து வச்சுருந்த ரவையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு உப்புமாவுக்கு தேவையான மொதல் வந்து வெங்காயம் தக்காளிக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போ இந்த ரவையை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த பாருங்கள், தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம சிம்மில் வச்சுட்டு ரவையை சிம்மில் வச்சுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ரவையை இதிலோட சேர்த்து வெங்காயம் இதோட வறுத்தாச்சு, நல்லா கலந்தாச்சு. இந்த நேரத்தில் நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நம்ம அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். திட்டமாக தண்ணி ஆட் பண்ணிட்டிங்கனாக்கா இது கோதுமை ரவை கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும் நார்மல் ரவையை விட. ஸோ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஃபுல்லாக சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துட்டுருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். நான் பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன். கடைசியில் கூட நம்ம ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரெண்டு மல்லித்தழையும் தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரியாக கோதுமை சம்பா ரவை கோதுமை உப்புமா ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சம்பா கோதுமை ரவா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொல பொலன்னு இருக்கும். நல்லா அந்த கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் நம்ம தண்ணியில் ஊற்றி வேக வைக்காமல் கடைசியில் ஊற்றி கிளறதுனால அப்படியே கடித்து சாப்பிட்றப்ப மொறு மொறு நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.